அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் astrologer கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டுல இருந்து 2026ஆம் ஆண்டு வரைக்கும் எப்படி இருக்க போகுது. ரிஷப வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டுக்கு வராரு. அதுல ஜென்ம குருவா வரதுனால உங்களுடைய நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இதை வந்து பிரீஃபா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்ப பொதுவாகவே மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்க அந்த மிதுன வீட்டுக்கு உண்டான அதிபதியே புதன் பகவானுங்க. அதனால உங்களுக்கு எப்பவுமே வந்து புத்திசாலித்தனம் அதிகம், புத்தி கூர்மை அதிகம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்க வந்து எல்லா மற்ற ராசிகளுக்கெல்லாம் மற்றவங்களுக்கு ஹோப் கொடுத்தோ இல்ல மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தோ தான் வளருவாங்க. அதனால உங்களுக்கு நீங்களே திறமையை வளர்த்துப்பீங்க. ஒரு சில விஷயங்களை நீங்களே உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கிரியேட்டிவிட்டி மைண்ட் உங்ககிட்ட இயல்பாவே இருக்குன்னு சொல்லலாம். பொதுவா இந்த ராசி மற்றும் அதாவது நட்சத்திரங்களுக்கு நான் சொல்ல வரல, இனிமேல் தான் இந்த நட்சத்திரத்தை பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். இந்த ராசிக்கு நான் சொல்றேன், மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல டேலண்டான பர்சனா இருப்பாங்க. ஒரு ஆளை கணிக்கக்கூடிய அளவுக்கு திறமசாலியா இருப்பாங்க. பார்க்கும் போதே ஒருத்தரை இது எதனாலதான் வந்திருக்காங்க, என்னை இதுக்குதான் பார்க்க வந்திருக்காங்க, இந்த விஷயத்துக்கு தான் வந்திருக்காங்கன்ற போது முகத்தை பார்த்தே கண்டுபிடிப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு நிறைய விஷயங்கள் உதவி செய்வீங்க. அதாவது இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களா தான தர்மங்கள் அதிகமா செய்வாங்க. மிருகசீரிஷமும் அப்படிதான், புனர்பூசமும் அப்படிதான். தர்மத்துக்கு இந்த 3 பேருமே பண்ணுவாங்க. இந்த திருவாதிரை அதிகமா எதிரிக்கு கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க எதிரின்னு தெரியும் திருவாதிரைக்கு, தெரிஞ்சுமே உதவி பண்ணுவாங்க. இயல்பா தர்மம் பண்றது வந்து எல்லா ராசி மற்றும் நட்சத்திரக்காரங்க பண்ணுவாங்க, அது மறுக்க முடியாத ஒரு விஷயம். முக்கியமா இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து இவங்க வந்து சுயம்புவா எந்திரிச்சு வந்தவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில வந்து எந்த விதமான பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாத தன்னிச்சு செயல்பட்டு தனியா இருந்து மேல வந்திருக்கிறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு குடும்பத்தை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல், ஒரு குடும்பத்தை வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் மிதுன ராசிக்கு தாங்க தெரியும். பயங்கரமான எக்ஸ்ட்ரானரி டேலண்ட். ஏன்னா நல்லா படபட படபடன்னு பேசுவாங்க, மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கேரக்டருங்க. இதுல மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து பார்க்கும்போது நல்ல டேலண்டான பர்சன், நல்லா பேசுவாங்க, பேச்சாற்றல் அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. அதுல பேச்சிலேயே மற்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கெல்லாம் திறமசாலியா இருப்பாங்க.
மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு உதவிகள் செய்வாங்க. ஜோதிடத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஜோதிடத்துறையில வரவங்களும் வந்து மிதுனராசி மற்றும் லக்னக்காரங்க நிச்சயமா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. வாக்கு பலம் மிக்கவங்க. இவங்க விஷயங்கள் வந்து இவங்க ஒரு உறுதிமொழி கொடுக்குறாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்து நான் இந்த விஷயத்த பண்ணி கொடுக்குறேன், செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னா அந்த வாக்குறுதியை காப்பாத்துவாங்க. இது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது இவங்களுடைய தொழில இருந்து இவங்களுடைய வேலையில இருந்து எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல குழந்தை பருவத்துல கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு தான் மேல வந்திருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்றேன். அதனாலதான் சொன்ன அப்பா சரியானபடி அமையாது. அப்பானால மன வேதனைகள், மனக்குழப்பங்கள், இந்த பிரச்சனைகள்லாம் வந்து சின்ன வயசுல இருந்தே இவங்களுக்கு வந்து இருக்குங்க. அது வந்து அப்பா கேர் எடுத்துக்காம இருக்கலாம், இல்ல அப்பா வெளியூர்ல வேலையில இருக்கலாம், இல்ல லோக்கல்ல இருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு அந்த பாண்டிங் இருக்காது, பேச்சுவார்த்தைகள் இருக்காது. இவங்க வந்து அந்த அப்பா பாசத்துக்கு, தந்தை பாசத்துக்கு ஏங்கக்கூடிய நட்சத்திரமே மிருகசீரிஷம்னு எடுத்துக்கலாம். இது லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா நிச்சயமா இது 200% பொருந்தும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் சரியா அமையாதுங்க. பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, குடும்பத்தினாலேயே சில பிரச்சனைகள் வந்து வாக்குவாதங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் இவங்க அதுல விஷயத்துல இருந்து வெளியே வந்து பார்ப்பாங்க. இது வந்து நம்மளால இந்த பிரச்சனைகள் உருவாகல, மற்றவங்களால சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா தன் தகப்பன் வழி உறவு மூலியமா இந்த பிரச்சனைகள் வரும். இவங்களா பார்த்து ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அது கரெக்டா இருக்கும். இல்ல மற்றவங்க பேச்சு கேட்கனா இது வந்து அப்பா வழி உறவுகளால சில மனக்கசப்புகள் ஏற்படும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு. அதனால தன் குடும்ப பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகள், இவங்க வந்து கடைசி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்காது. இவங்க கரெக்டா நல்லபடியா வளர்த்தி கரெக்டான ஒரு பொசிஷன்ல கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. பிள்ளைகளால மனவேதனையும் மனக்குழப்பத்தையும் கொடுக்கும். ஒண்ணு அவங்க விருப்பப்பட்டு திருமணம் பண்ணிட்டு போயிடுவாங்க, இல்ல நீங்க சொல்ற பேச்சை வந்து அவங்க கேட்க மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க ஒரு கைட் பண்ணுவீங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து, இல்ல அம்மா ஸ்தானத்துல இருந்து நீங்க ஒரு குழந்தைய கைட் பண்ணுவீங்க. அந்த விஷயத்த அவங்க அந்த பிள்ளைகள் வந்து சரியானபடி எடுத்துக்க மாட்டாங்க, உங்க பேச்சு கேட்க மாட்டாங்க. அவங்களே முடிவெடுத்து அவங்களே பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து மனசங்கடத்தை கொடுக்கும். அதனால பிள்ளைகளால மனவேதனை இறுதி வரைக்கும் இருக்குங்க இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்க, திருவாதிரை வந்து எல்லா விஷயத்திலும் டேலண்டா இருப்பாங்கங்க. அதான் சொன்னேன், எதிரிகளுக்கு கூட உதவக்கூடிய ஆற்றல், அதாவது அந்த ஒரு விஷயங்கள் இலகன மனசு வந்து இவங்களுக்கு தான் இருக்கும். அவங்க அடிக்கிறாங்கன்னு தெரியும், அடி வாங்கிட்டு நீங்க அதை போய் செய்வீங்க. ஏன்னா நம்மளை நம்பி வந்துட்டாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அதை நம்ம செஞ்சு கொடுக்கணும், செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்துல வந்து உறுதியா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க, திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மோஸ்ட்லி வந்து ஜோதிட துறையிலையும் இருப்பாங்க, ஆன்மீக துறையில இருப்பாங்க, மெடிடேஷன் சொல்லி கொடுக்கறது, ஹீலிங்ல இருக்கிறது, நிறைய ஆராய்ச்சி பண்றது. உங்களுடைய படிப்புல நிறைய விஷயங்களை வந்து ஆராய்ச்சினா சயின்டிபிக்கா வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற விஷயங்கள் வந்து நீங்களே ரிசர்ச் பண்ணுவீங்க. அந்த ரிசர்ச்ல சக்சஸ்ஃபுல்லா வந்து அதுல பெரிய அளவுக்கு வந்து உட்காரக்கூடியது வந்து திருவாதிரை. இவங்களும் குழந்தை பருவத்துல இருந்தே நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஆனா நல்லா லக்ஸுரியா வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி அத ஒரு 30 வயதுக்கு பிறகுதான் உங்களுக்கு யோகம்னு சொல்லலாம். ஒரு 30 வயதுக்கு பிறகு, அதாவது செகண்ட் ஹாஃப் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸை கொடுக்கும், மன சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், குழந்தையில இருந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா மன ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி இவங்க வந்து எப்பவுமே வந்து தான தர்மங்கள் அதிகமா பண்ணிட்டே இருப்பாங்க. மற்றவங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இவங்க கத்துக்கிட்ட விஷயம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இது குறிப்பிட்ட ராசியில லக்னக்காரங்க பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்குள்ளதான் இருக்கணும்னு சொல்லி ஒரு கண்ட்ரோல்டா இருப்பாங்க, செல்ஃபிஷா இருப்பாங்க. அது ஒவ்வொரு ராசியும் பார்க்கும்போது நான் உங்களுக்கு எப்படின்றது நான் பிரீஃபா சொல்றேன். திருவாதிரை அப்படி கிடையாது. யாரு எது கேட்டாலுமே சொல்லி கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச வித்தைய மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஆனா பிசினஸ் பண்றது எல்லாமே பாத்தீங்கன்னா வேர்ல்டு லெவல்ல பிசினஸ் பண்ணுவாங்க. அதர் கண்ட்ரி, அதாவது இவங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா வெளிநாடு தொடர்புகள், வெளி மாநில தொடர்புகள்ல ஏற்படும். வெளிநாட்டுக்கு அதிகமா போயிட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் அமையும். இதெல்லாம் வந்து இவங்களோட திருப்பு முனைய 30 வயதுக்கு மேலதாங்க இவங்க ஷைன் பண்ணுவாங்க. நல்லா ஷைன் பண்ணி செட்டில் ஆகணும்னா 40 வயதை தொடும்போது தான் இவங்க செட்டில் ஆவாங்க. கிட்டத்தட்ட 40 வயது ஆகணும். ஆகும்போது இவங்க லைஃபே முக்கியமான டேர்னிங் பாயிண்டே நடக்கும். ஏன்னா ஆச்சரியமா இருக்கு, ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டோம், இது வந்து ஒரு லைஃப் சேஞ்சஸ் வந்து நல்லா அவங்களுடைய க்ரோத் வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா சில நுணுக்கமான சில விஷயங்களும் இவங்க வந்து அவங்கள அப்டேஷன் பண்ணிக்கிறது, புக்ஸ் படிக்கிறது, பாடல்கள் கேட்கறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. அதே மாதிரி ரெட்டிப்பு தன்மை, ரெட்டிப்பு குணம் இருக்கும். அதான் சொல்றேன், பிளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. அதுல ரெட்டிப்பு குணம் இருக்கும்னு நான் சொல்லிட்டேன்.
ஒரு சில விஷயத்துல கவனமா இருப்பாங்க. இவங்க கிட்ட பேசினா கரெக்டா இருக்குமா இருக்காதான்றது ஃபர்ஸ்ட் படபடன்னு பேசிடுவாங்க. ஆனா உங்களை வந்து யோசிச்சு இப்படி பண்ணலாமா அப்படின்றது ஒரு நிமிஷம் வந்து அவங்க யோசிப்பாங்க. அடுத்து வந்து இவங்க எப்படி மூவ் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்த வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஆனா தெரிஞ்சுமே அவங்களுக்கு உதவுவாங்க. ஆனா மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. எதிராளியை கூட திருந்தி வாழணும், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைப்பாங்க திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய மன வாழ்க்கை பாதிப்புகள் சில பேருக்கு உண்டாகுதுங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள், பந்தங்களுக்குள்ள போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது அமையும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருக்கும்போது இது 200% பொருந்துங்க. ராசிக்கு ஒரு 100% வச்சுக்கலாம். திருமண வாழ்க்கை நிச்சயமா ஒரு கட்டத்துல பாதிப்பு ஏற்படும், மன சங்கடத்தை கொடுக்கும், மன வேதனையை கொடுக்கும். அதனால இவங்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். ஆனா மோஸ்ட்லி ஃபர்ஸ்ட் லைஃபே வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இவங்க செய்வாங்க. ஆனா அது சரி வரலன்னும் போது அடுத்த கட்டத்துக்கான முயற்சியை அவங்க எடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள், நிறைய விஷயங்கள் வந்து இவங்க ஆன்மீகத்துக்குள்ள இன்டெப்தா போயிடுவாங்க. ஏன்னா சிவனுடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிர கர்மா. அப்ப அத்தைமார்கள், அத்தை வழி உறவுகள், அப்பா கூட பிறந்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களால மன வேதனையும் மன கஷ்டங்களும் நிறைய இவங்க அனுபவிச்சிருப்பாங்க சின்ன வயசுல இருந்து. அதனால அத்தைன்னு யாரை கூப்பிடுறாங்களோ அவங்களை யாரும் நம்பக்கூடாது. அது மாமியார் உட்பட அவங்களே தன் எதிரியா மாறுவாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எதிரியா மாறுவாங்க. அத்தைமார்கள், அத்தை வழி உறவுகள், அப்பா கூட பிறந்தவங்க, மாமியாரு எல்லாருமே எடுத்துக்கலாம். இவங்களுக்குலாம் டெட் அகேன்ஸ்டா இருப்பாங்க. பொதுவாவே மருமக மாமியார்னாவே பிரச்சனை வரும். ஆனா ஸ்பெசிபிக்கா இந்த விஷயத்துல சொல்றேன் அப்படின்னா நிச்சயமா இதுல ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் சர்க்கிள், பெண் நண்பர்கள் இருக்காங்கன்னா பெண் நண்பர்களால பிரச்சனைகள் வரும். நீங்களும் ஒரு பெண்ணா இருக்கீங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்கன்னா நிச்சயமா பெண் நண்பர்களாலே பிரச்சனை வரும். எல்லா விஷயத்தையும் வந்து நீங்க சொல்லிக் கொடுப்பீங்க, ஒரு வளர்த்தி விடுவீங்க, எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து முன்னாடி நின்று எல்லாம் செயல்படுத்துவீங்க, உதவிகரமா இருப்பீங்க. ஆனா அவங்க அந்த நன்றி நினைச்சு பார்க்க மாட்டாங்க. கூட இருந்தே குழி பறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த லேடிஸ் வந்து அதிகம் பண்ணுவாங்க உங்களுக்கு, திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனா யாரையுமே நம்ப கூடாது. நீங்க உங்களை மட்டும்தான் நம்பணும். வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை அடிபட்டு பார்த்து வந்திருப்பீங்க. ஆனா ஒரு 30-35 வயது கடந்த வாட்டி தான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடக்கும் லைஃப்ல.
அடுத்து புனர்பூசம். புனர்பூசம் எப்பவுமே சைலண்டா இருக்குங்க. ராமருடைய நட்சத்திரம், அதிகம் அழட்டிக்காது. இவங்களும் ஆன்மீகத்துல அதிகமா கவனம் செலுத்துவாங்க, ஆன்மீகத்துக்குள்ள போவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மற்றவங்களுக்கு ஃபிளெக்சிபிளா இருப்பாங்க. இந்த காக்கா பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, தப்பா எடுத்துக்க வேணாம். மற்றவங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து, வாய்க்கு ருசியா பரிமாறி கொடுத்து, எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்து ஒரு விஷயத்தை கேதர் பண்ணுவாங்க. ஆனா எல்லா குடும்பத்தையும் அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை வந்து இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஒரு ஃபேமிலி வந்து அனுசரிச்சு போறதே வந்து இந்த புனர்பூசம்னு எடுத்துக்கலாங்க. ஃபிளெக்சிபிளா போயிடுவாங்க. கணவனோ மனைவியோ எப்படியாப்பட்ட கணவரா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி, இவங்க வந்து அனுசரிச்சு போகக்கூடிய வாழ்க்கை வந்து இவங்களுக்கு இயல்பா வந்துடும். எல்லா விஷயத்துக்கும் அனுசரிச்சு போயிடுவாங்க. மன வாழ்க்கை சரியா அமையாது. ராமருக்கு எப்படி இருந்தது? வனவாசம் போயிட்டார் இல்லைங்களா? அது மாதிரி வந்து புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னா, வாழ்க்கையே போராட்டமா அமையும். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் பிரச்சனைகள் அதிகமா சந்திப்பாங்க. வெளியே மூச்சே விட மாட்டாங்க, வெளியே அழட்டிக்கவும் மாட்டாங்க, காட்டிக்கவும் மாட்டாங்க. அவங்க பிரச்சனையை அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. எப்ப வெடிக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு பிரச்சனையில வரும்போது ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் வரும்போது அப்பதான் வந்து எல்லா விஷயத்தையும் கக்குவாங்க. அது வரைக்கும் வாயே பேச மாட்டாங்க. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கூட இந்த விஷயத்த பகிர மாட்டாங்க. நம்ம லைஃப் பார்ட்னர் இப்படி பண்றாங்க, செய்யறாங்க, பிரச்சனைகள் வருது, வீட்டுல மாமியார்னால பிரச்சனை, மாமனார் எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்களுக்கு உண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்களுக்கு உண்டான டைம் வரும்போது தான் அதை வெடிச்சு வெளியே வரும். அது வரைக்கும் அமைதியா தான் இருப்பாங்க, பொறுத்திருந்து போவாங்க. ஆனா அவங்களுக்கு தேவைன்னா ஒரு விஷயத்த பண்ணுவாங்க, தேவையில்லைன்னா அந்த விஷயத்த ஒதுக்கிடுவாங்க. அதை நம்ம ஏற்கனவே பிளஸ் நம்ம சொல்லிட்டோம், மைனஸும் சொல்லணும் இல்லைங்களா? இவங்களால ஒரு ஆதாயம் கிடைக்குதுன்னா அவங்க மூவ் பண்ணி போவாங்க. ஆதாயம் கிடைக்கல அப்படின்னா டக்குன்னு அவங்கள கட் பண்ணி விட்டுருவாங்க. அந்த குணங்கள் வந்து இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. அந்த கேரக்டரை மாத்திக்கணும்னு நான் சொல்ல வரேன். எல்லார்கிட்டையும் இயல்பா சகஜமா பழகக்கூடிய ஆட்கள் தான் நீங்க மிதுனராசி மற்றும் லக்னக்காரங்க. இருந்தாலும் அது எப்பவும் போல கொண்டு போகணும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஸ்டேஜுக்கு வளர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த லெவல்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படின்றத நம்ம திரும்பி பார்க்கணும். இது திருவாதிரை திரும்பி பார்க்கும், மிருகசீர்ஷம் திரும்பி பார்க்கும், புனர்பூசம் பார்க்காது. சல்லு சல்லு சல்லுன்னு மேல போயிடும். ஆனா திரும்பி எங்க இருந்து வந்தோம் அப்படின்ற விஷயத்த பார்த்தாவே சில விஷயங்கள் அவங்க உணர்வாங்க. ஆனா ஏற்றத்தாழ்வு, அதாவது இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, இல்லாதவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுறது, அப்படி பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே சகஜமா இருக்கணும், சமநிலையில வச்சு பார்க்கணும். காரியத்துல கண்ணா இருப்பாங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க. பாருங்க, அவங்களோட காரியத்துல கண்ணா இருப்பாங்க. இவங்களும் நல்லா பேசுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்க.
சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ட்டு எல்லா விஷயத்துலயும் அவங்களை எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது. நீங்க அடுத்த லெவல் போகணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகளை நீங்க எடுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா இவங்க கொஞ்சம் பொதுவாகவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குதுன்னா 20 மணி நேரம் உழைக்கிறதுக்கு ரெடி. ஆனா அதுக்கான ஊதியத்தை அதிகமா எதிர்பார்க்க மாட்டாங்க. டெசிஷன் மேக்கிங் சரியானபடி இருக்காது. யோசிக்கக்கூடிய திறன் வந்து இவங்க கிட்ட ரொம்ப கம்மியா தான் இருக்கும். திருவாதிரையும் மிருகசீஷம் பயங்கரமா எக்ஸ்ட்ரானரியா யோசிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த மாதிரி யோசிக்க திறன் வந்து கொஞ்சம் கம்மிதான்னு சொல்லலாம். யோசிக்காம செயல்பட்டு ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கல்ல போய் மாட்டுவாங்க. யதார்த்தமா இருந்துருவாங்க, நல்லா உழைப்பாங்க. ஆனா உழைப்புக்கேத்த ஊதியம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா இருக்காது. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா சில விஷயங்கள், சில குணாதிசயங்கள் நீங்க மாத்தி தான் ஆகணுங்க. ஏன்னா நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம் அப்படின்றத ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்துட்டாவே நம்மளோட கேரக்டர் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். இப்போ மிதுன ராசியில ஜென்ம குருவா வராரு. ஜென்ம குருவா வரும்போது கேந்திராதிபதியே கேந்திரஸ்தானத்துக்கு வராரு. அப்ப 7க்குண்டான அதிபதியும் 10க்குண்டான அதிபதி குரு பகவான் தன் வீட்டுக்கே ஜென்ம குருவா வந்து அமரும் போது அனைத்து விதமான செல்வத்தையும் பாக்கியத்தையும் கொடுப்பாரு. ஏன்னா அவர் எங்கெல்லாம் பார்வையிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்போ உங்களுக்கு இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய உடல் உபாதைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், மனவேதனைகள் இதெல்லாம் விட்டு விலக போகுதுன்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா புதனுக்கு குருக்குமே ஆகாது, எப்படி புதன் வீட்டுக்கு குரு வர்றாருன்னா எப்படிங்க நன்மை செய்வாரு அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை கேட்கலாம். அது தவறு கிடையாது. ஆனா குரு வந்து பார்வையிடுற இடம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்ம குருவா வந்து உட்கார்றாரு அப்படின்னா அவரோட வேலையை அவர் செய்வாரு. ஏன்னா கேந்திராதிபதியா இருக்காரு அவரு. அப்ப தன் வீட்டுக்கே வராரு அப்படின்னும் போது உங்களுக்கு வாரி வழங்கிட்டு தான் போவாரு. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை எல்லா விஷயத்தையும் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு தான் கிளம்புவாரு. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி அவர் எங்க பாக்குறாருன்னா 5ஆம் இட புத்திரஸ்தானத்தை, பூர்வீகத்தை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறதுனால அப்ப உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுது. அப்ப முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், பிள்ளைகளால சந்தோஷம், பெருமை, மகிழ்ச்சி, ஆனந்தமா இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் இந்த ஆண்டு. குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவீங்க, டிராவல் பண்ணிட்டு இருப்பீங்க, கோயில்களுக்கு அதிகமா போவீங்க. 5ஆம் இட புத்திரஸ்தானத்தை, பூர்வீகத்தை பாக்குறதுனால உங்களுக்கு பிள்ளைகளால சந்தோஷம், பெருமை, மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு, காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த லெவல் போய் உட்கார போறீங்க நீங்க. அதே மாதிரி 7ஆம் இடம், கலத்திரஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், பார்ட்னர்ஷிப்பை குறிக்குது. அந்த இடத்துல டைரக்டா குரு பகவான் பாக்குறாரு, தன் வீட்டையே பாக்குறாரு. ஆனா கண்டிப்பா இதனால் வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயமா நடக்கும். இந்த ஆண்டு நிச்சயமா திருமண வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல எப்படி அமைப்பு இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஜோதிடர் அருகில் இருந்தாங்கன்னா கண்டிப்பா பாருங்க. இல்ல என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஏழாம் இட கேந்திரத்தை, ஏழாம் இடத்தை தன் வீட்டையே பார்க்கும்போது குரு எல்லா விதமான செல்வங்களும் பாக்கியங்களும் கொடுத்துட்டு தான் போவாருங்க. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம், தொழில பிரச்சனை இருக்குது, தொழில வந்து அடுத்த லெவல் போக முடியல, இவ்வளவு நாள் சிக்கல்ல இருந்தோம். ஏன்னா ஆல்ரெடி நீங்க கண்டக சனி அஷ்டம சனி படாத பாடு பட்டிருப்பீங்க. 2020ல இருந்து 2019லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 2019ல இருந்து 2022 வரைக்குமே உங்களுக்கு தலைகீழ வாழ்க்கையை பெரட்டி போட்டிருக்கும். இப்போ வந்து ரிலீஸ் ஆகி ஒவ்வொரு விஷயமா பண்ணிட்டு நல்ல விதமா வந்துட்டு இருக்கீங்க, மேல வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். பல சிக்கல் பிரச்சனைகள்ல இருந்து இப்ப மீண்டு வந்துட்டீங்க. அதனால இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அம்சங்கள் இதெல்லாம் நடக்கும். பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதனால நீங்க வந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ்னா பார்ட்னர்ஷிப் டீடு போட்டு கரெக்டானபடி பேசிட்டு நீங்க எந்த பிசினஸ்னாலும் தொடங்கலாம். ஆனா அதிகமா நீங்க எல்லாம் முதலீடு பண்ணி பிசினஸ் பண்றது தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்க நாலேஜ்க்கு வந்து முதலீடு தேவையில்லை. புத்தியை வச்சு உங்க நாலேஜை வச்சு நீங்க ஏர்ன் பண்ணுவீங்க. உங்களுக்கு அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் தேவைப்படாது. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய அளவுக்கு பண்றீங்க அப்படின்னா இந்த டைம்ல ரைட் டைம் தான் இது, நீங்க பண்ணலாம். இதனால அதுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து நீங்க யோசிச்சு வச்சுக்கோங்க. கரெக்டானபடி இந்த சூஸ் பண்ணியிருக்கோமா இந்த ஃபீல்டை, உங்களுடைய ஜனகால ஜாதகத்துல கரெக்டான அமைப்பு, தொழில் ஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் தனகாரகனும் எப்படி இருக்காங்க, பாக்யாதிபதி எப்படி இருக்காங்க, லக்னாதிபதி எப்படி, இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. என்ன தொழில் பண்ணா சக்சஸ், என்ன தொழில் செஞ்சா கரெக்டா நிற்போம். ஆறாம் இட உத்தியோகஸ்தானத்தையும் பாருங்க. வேலை எந்த வேலைக்கு போனா சக்சஸ்ஃபுல்லா உட்கார முடியும், நிரந்தரமா இருக்க முடியும். அதெல்லாம் நீங்க ஒரு தடவை பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. அடுத்து ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால தந்தையினால சில நன்மைகள் கிடைக்கும். தந்தை மூலியமா சொத்துக்கள் வருது, பணம் வருது, நகைகளா கொடுக்கறது, அப்பா வழி விஷயங்கள் சொத்துக்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதனால் வரைக்கும் சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், அப்பாவுக்கு உங்களுக்கு மோதல்கள் இருக்கும். இப்ப சுமூகமான ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அப்பா கிட்ட மறுபடியும் பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா எந்த ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாததான் மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க வருவீங்க. சுயம்புவா எந்திரிச்சு வரக்கூடிய ஆற்றல் வந்து மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இயல்பா இருக்கு. எந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டும் இருக்காது, பெரிய சப்போர்ட் இருக்காது. ஆனா எந்திரிச்சு வந்து நின்னுட்டீங்க அப்படின்னா உங்களை யாரும் அசைக்க முடியாது.
உங்களுக்கு எப்பவுமே சிவபெருமான் வந்து துணையா நிற்பாரு. இந்த 3 நட்சத்திரத்துக்குமே மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சிவன் எப்பவுமே கை கொடுத்து நிற்பாரு. எங்க போனாலும் சரி உங்களுக்கு ஒரு சிவன் போஸ்ட் பார்ப்பீங்க, இல்ல சித்தர்கள் வழிபாடு, அதுக்குள்ள போனீங்கன்னாவே சிவன் தான் மெயின். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காட்சி கொடுக்கறது, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு இன்ட்யூஷன், சம் விஷயம், ஏதோ ஒரு விஷயத்த சொல்றது, அந்த மாதிரி ஏதோ ஒரு உங்களுக்கு வந்து ஒரு உணர்வுகள், சிவலிங்கம் வாங்கி வைக்கிறது, இல்லை வீட்லயே வந்து சிவனுக்கு பூஜை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இயல்பா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி 9ஆம் இட பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அதிகமா டிராவல் பண்ணக்கூடிய ஆண்டா இருக்கும். 2025ஆம் ஆண்டுல இருந்து 2026ஆம் ஆண்டு வரைக்குமே உங்களுக்கு டிராவலிங் அதிகமா இருக்கும். ஒர்க் லோடு அதிகமா இருக்கும், டென்ஷன் இருக்கும், பரபரப்பா இருப்பீங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்க முடியாது, பரபரப்பா இருப்பீங்க. ஏன்னா நீங்க சொன்ன விஷயம் ஒண்ணு கூட நடக்கல அப்படின்னா உங்களுடைய தசா புத்தி பாருங்க. உங்களுக்கு ஃபேவரபிளான தசை நடக்குதா, கேந்திராதிபதி தசை நடக்குதா, திரிகோணாதிபதி தசை நடக்குதா, மாரகாதிபதி தசை நடக்குதா, பாதகாதிபதி தசை நடக்குதா, எந்த தசை நடக்குதுன்னு பாருங்க. பார்த்தாதான் அதுக்குண்டான பலன்களே மாறுபடும். இப்ப பொதுவான பலன் இப்ப நிச்சயமா இது நடக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. 50% நடக்கும். மீதி 50% உங்களுடைய தசா புத்தியை நீங்க பார்த்தே ஆகணும். பாத்தீங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். ஆனா டிராவல் வந்து அதிகமா இந்த வருஷம் இருக்கும். டிராவல் பண்ணிட்டே தான் இருப்பீங்க. தூக்கம் சரியா இருக்காது, நைட்ல ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருப்பீங்க. ஆனா நிச்சயமா வின் பண்ணிடுவீங்க. இந்த ஆண்டு வந்து என்ன நீங்க மனசுல நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுல உறுதியா இருப்பீங்க. உங்க கோலை வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுது. அதுல வெற்றி நிச்சயம். நிச்சயமா வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா மேல வருவீங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க வந்து என்ன சுவாமி கும்பிடணும்னா ராமரை வழிபாடு பண்ணலாம், திருப்பதிக்கு போகலாம், சித்தர் வழிபாடு பண்ணலாம், ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் ரொம்ப லாங் ட்ரிப்பா நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். அருகில வீட்டு பக்கத்துல சிவன் ஆலயத்துக்கு, சிவன் கோயிலுக்கு அதிகமா போயிட்டு வாங்க. வீட்டு பக்கத்துல ராமர் கோயில் இருந்தா போயிட்டு வாங்க. வீட்டு பக்கத்துல சித்தர்கள் ஜீவ சமாதிகள் இருக்கான்னு பாருங்க. உங்க ஊர்ல ஜீவ சமாதிகள் இருக்கு, சித்தர்களோட வழிபாடு இருக்குன்னா அந்த சித்தர்கள் கோயில்களுக்கு போயிட்டு வரவங்க. அடிக்கடி போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். புதன்கிழமை இல்ல வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். நீங்க ஆல்ரெடி அன்னதானம் கொடுத்துட்டு இருப்பீங்க, சர்வீஸ் நிறைய பண்ணுவீங்க, சோசியல் சர்வீஸ்ல தான் இருப்பீங்க. அது கண்டினியூ பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.